Hi friends, welcome to my channel. என்னோடய சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் நான் போட போகிறேன். இனி வரப்போகிற எல்லா வீடியோஸுமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான். நான் மொதல் வீடியோஸ் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் நான் எதை பற்றின வீடியோஸ் போட போகிறேன் அப்படின்னு. கண்டிப்பாக டெய்லரிங் தான். டெய்லரிங் வந்து நானும் பழக போகிறேன், என் கூட சேர்ந்து நீங்களும் பழகணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மறக்காமல் என் கூட என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஆல்ரெடி டெய்லரிங் தெரியும், பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ நான் ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. இப்போ திருப்பியும் நான் ரீகால் பண்ணி நான் ப்ளவுஸ் கட் பண்ண ஆரம்பித்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்கூல் டைமிங், காலேஜ் டைமிங்லாம் நான் படித்து செஞ்சதை அதுக்கப்புறம் இப்போ ட்ரை பண்ணி திருப்பியும் நான் வந்து என்னோடய வீட்டிலேருந்து என்ன செய்ய அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தப்ப இந்த ஐடியா எனக்கு வந்துச்சு. ஜஸ்ட் ஒருத்தவங்களுக்கு தான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தேன், சூப்பராக ஃபிட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணாங்க. அது யாரும் இல்லை, என்னோட அம்மா தான். ஏன்னா எல்லாருக்குமே அவங்கவுங்க அம்மா தான் முதலோட சப்போர்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு நான் தைச்சி கொடுத்தேன், கரெக்டாக எங்கள் அம்மாவுக்கு ஃபிட்டாக இருந்துச்சு. அப்புறம் என் தங்கச்சிக்கு தைச்சி கொடுத்தேன், அவளுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதுலேருந்து தான் நான் அப்புறம் எனக்கு தைக்க ஆரம்பித்தேன். இதே மாதிரி தைக்க ஆரம்பித்தவ தான் இப்போ எல்லாருக்குமே தைக்கிற அளவுக்கான ட்ரைனிங் ஓரளவுக்கு எனக்கு வந்துருச்சு. என்ன மாதிரி நிறையா பேர் இந்த மாதிரி தெரியும், ஆனால் என்னால் ஃபுல்ஃபில்லாக ஒரு ப்ளவுஸை முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுற நிறையா பேரை நான் பார்த்துருக்கேன். யூடியூப்லேயுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, இது ஜாயின் பண்ணால் சரியாக வர மாட்டேங்குது, அது ஜாயின் பண்ணால் சரியாக வர மாட்டேங்குது அப்படின்னு. இப்போ நான் போடுற வீடியோஸை என்னோட சேர்ந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்களும் கற்றுக்கோங்க. ஈஸியாக உங்களால் ஒரு ப்ளவுஸை சூப்பர் ஃபினிஷிங்கில் ஃபினிஷ் பண்ணி கொடுக்க முடியும், பர்ஃபெக்டாகவும் இருக்கும். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருந்தே வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குழந்தைங்களையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னா நானும் முதல்ல யோசிச்சுட்டே இருந்தேன். இப்போ அதுவே எனக்கு என்னாச்சுன்னா, இப்போ டெய்லி ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் 100 ரூபா ஆச்சு. சாதா ப்ளவுஸ் ஒரு ப்ளவுஸ் இப்போ எங்கள் ஊரில் 100 ரூபா. ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு கட் பண்ணுறதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும். ப்ளவுஸை பர்ஃபெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் சூப்பராக பண்ணிடலாம். ஓகேங்களா? இது ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீட்டில் இருந்தே வந்து பெண்கள் வந்து நிறையா பேர் நம்ம யாரும் என்ன செய்ய முடியாது, முடியலையே முடியலையேன்னு யோசிக்கிறத காட்டிலும் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு தான் நானும் ட்ரை பண்ணேன். இப்போ எனக்கு அது ஓரளவுக்கு கை கொடுக்குது. ஒரு சாதா ப்ளவுஸ் 100 ரூபாய்க்கு தைச்சாலும் ஒரு நாளுக்கு 2 ப்ளவுஸ் தைக்கலாம். காலையில் ஒரு ப்ளவுஸ், சாயந்தரம் ஒரு ப்ளவுஸ் போதும். இவ்வளோ தைச்சா கூடமே மாதம் நம்ம 6000 வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம்.
எனக்கு இது ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ எல்லாருமே நல்லா தைச்சி கொடுக்குறமா. நான் முத முத கொடுக்க ப்ளவுஸ் வாங்க ஆரம்பித்த அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது 70 ரூபா தான். ஒரு சாதா ப்ளவுஸ் 70 ரூபாய்க்கு வாங்கினேன். அதுவே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி நான் இப்போ 90 ரூபாய்க்கு, எங்கள் ஊரில் 100 ரூபா வரைக்கும் தைச்சி தராங்க. நானும் தைச்சி தருவேன். என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்காக நான் வீடியோஸ் தான் இது. படிச்சுட்டு நிறையா பேர் என்னால் செய்ய முடியல, அது செய்ய முடியல, வீட்டு வேலையே சரியாக இருக்குது அப்படின்னு யோசிக்காமல் ஒரு மணி நேரம் ஒதுக்குனீங்க அப்படின்னா ஒரு 100 ரூபாய் நம்ம சம்பாதிக்கலாம். நார்மலாக தைக்க ஆரம்பிச்சோம். இதுவே நீங்கள் ஸ்பீடாக மோட்ரு மிஷின் அந்த மாதிரி நீங்கள் வாங்கி தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சூப்பராக ஒரு நாளுக்கு 2 ப்ளவுஸ் ஒரு மணி நேரத்துலேயே முடித்து அழகாக அவங்ககிட்ட ஃபினிஷ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடியோஸ் வந்து என்ன வேகமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்து நான் போடுற இது வந்து ஒரு ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் வீடியோன்றதுனால எப்படி ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது, எப்படி கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு ப்ளவுஸை அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இதே ப்ளவுஸை நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாளைக்கு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 எப்படி ப்ளவுஸ் வந்து நார்மல் ப்ளவுஸை எவ்வளோ குயிக் அண்ட் ஈஸியாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லி போடுறேன். நிறைய பேருக்கு வந்து பட்டி ஜாயினிங்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இவ்வளோ தானா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுக்கே வந்து புரியும். உங்களுக்கு புரிகிற அளவுக்கு எளிமையாகவும் ரொம்ப ஈஸியாகவும் நான் சொல்லித்தரேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ளவுஸ் கட்டிங் ஒருத்தவங்களுக்கு நான் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். 80 மீட்டர் தான் கொடுத்தாங்க. 80 பாயிண்ட் தான் கொடுத்தாங்க. 80 சென்டிமீட்டர். 80 பாயிண்ட்டுக்குள்ளே எப்படி எடுக்கிறேன்றதையும் பாருங்கள். நிறைய பேர் வந்து 80 பாயிண்ட்டு கொடுத்துட்டு 1 மீட்டர் அளவுக்கு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 1 2 பேக் பார்ட், பட்டியில் பேக் பார்ட் அந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக லைனிங் பிட் அந்த மாதிரி வரும் இல்லையா, அதை வச்சு நம்ம கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக நம்ம தைச்சிடலாம். நார்மல் ப்ளவுஸ் தான். நீங்கள் ரொம்ப மாடல் ப்ளவுஸ் என்னால் ரொம்ப நேரம் குறுக்கு வலிக்குது தைக்க முடியல அப்படிலாம் யோசிக்காதீங்க. அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தவ தான் நான். இப்போ நார்மல் ப்ளவுஸ் ஒரு மாடல் ப்ளவுஸ் தைச்சு நீங்கள் காசு வாங்குறத காட்டிலும் ஒரு நார்மல் ப்ளவுஸை டக்குன்னு 1 மணி நேரத்தை தைச்சு 200 ரூபாய் வாங்கிட்டு நம்ம போயிடலாம். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு சேவிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேவ் பண்ணி என்னோடய குழந்தைங்களுக்கு நான் சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன மாதிரி இருக்கிற உங்களுக்கும் அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேர்ந்து நீங்களும் பழகுங்க கட் பண்ணி. ஓகேங்களா?
வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வகையான வழிகள் இருக்குது. ஆனால் அந்த டெய்லரிங் வந்து ரொம்ப, அதாவது அவங்களே துணி கொடுத்துருவாங்க, நம்ம தச்சு தான் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம உடல் உழைப்பு மட்டும்தான் அதில் போட போகிறோம். ஓகேங்களா? மற்றபடி அதிகப்படியான செலவுகள் வந்து நமக்கு இருக்காது. மற்ற வேறு எந்த ஒர்க் பண்ணாலும் அதிகமான செலவுகளும் நம்ம பார்க்க வேண்டிய கட்டாயம் வரும். இதில் வந்து அதிகமான செலவுகள் நமக்கு இருக்காது கண்டிப்பாக. ஆனால் அதுக்கான வரவு நமக்கு இருக்கும். ஓகேங்களா? லாபம் நிறைய நம்ம இதில் பார்க்கலாம். மாடல் ப்ளவுஸ்லாம் நிறைய, ஒரு ப்ளவுஸ் தைச்சாலே 500 ரூபா, 600 ரூபா நார்மலாக இந்த பைப்பிங் இந்த மாதிரி தான் வச்சு உருட்டி கொடுக்குறாங்க. ஆனால் சூப்பராக வாங்குறாங்க. நம்மளும் அதே மாதிரி கற்றுக்கிட்டு நல்லபடியாக ட்ரைனிங் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்புறவங்க என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு என்னென்ன தெரியும் அப்படின்னா கூட பின்னுவேன், இந்த மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னால் முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள், அதாவது இப்போ ப்ளவுஸ் கட்டிங் மட்டுமே போட்டு நார்மல் ரொம்ப கிராண்டாக பண்ணி கொடுக்குற அளவுக்கு டைமிங் எடுக்காத அளவுக்கு இந்த நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் போட்டு இந்த மாதிரி ஒரு நாளுக்கு 200 ரூபா எடுத்தாலும் எனக்கு போதும். டியூஷன் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அது கூட பின்னி கொடுப்பேன். என்னால் எனக்கு என்னென்ன தெரியுமோ அதை நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலான்னு தான் நான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே அப்படியே என்னோட ஸ்பீச் மோட்டிவேஷனாக இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. லைக் கொடுத்துட்டே என்னோட வீடியோவையும் கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இனி அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நம்ம வந்து எப்படி ஒரு நார்மல் ப்ளவுஸை ஃப்ரண்ட் பேக், முன்பக்கம் பின்பக்கம் கை பட்டி எப்படின்னு சொல்லி தனித்தனியாக நான் உங்களுக்கு கட் பண்ணுறத உங்களுக்கு நான் தனியாக வீடியோவாக அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நான் போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு என் கூட சேர்ந்து நீங்களும் கற்றுக்கோங்க. ஈஸியாக ஒரு ப்ளவுஸை ஒருத்தவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேணான்னு சொல்லாத அளவுக்கு ஃபுல் ஃபினிஷிங்காக உங்களால் கொடுக்க முடியும். நான் இதை ட்ரை பண்ணி நான் செஞ்சதுனால தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கற்றுக்கோங்க. ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் கட்டிங் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ரொம்ப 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 ஈஸியான ஒன்று. நானும் முதல்ல ரொம்ப ப்ளவுஸ் கட்டிங் கஷ்டமாக இருக்கே அப்படின்லாம் யோசிச்சவ தான். அது போக இனி சாரீஸில் வந்து நிறையா பேர் சுடிதார் ஃபுல் ஃப்ராக்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் கஸ்டமர்ஸ்க்கு தச்சு கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னு சொன்னாங்க. அதையும் நான் வரப்போகிற வீடியோஸில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு என்னோடய சேனலை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள்னு சொல்லுவாங்க. நமக்கு அதே மாதிரி பெண்களுக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ இப்போ அதே அளவுக்கு கைத்தொழிலும் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. படிப்போடு சேர்ந்த கைத்தொழில் நம்ம கையில் இருக்கிறப்ப நம்மளால் எதையுமே ஈஸியாக கற்றுக்க முடியும். நமக்கு அந்த நாலேஜ் வந்துடும். ஓகேங்களா? ஆனால் படிச்சுட்டும் என்னால், அதாவது நம்ம கண்டிப்பாக பெண்கள் வந்து குழந்தைங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இதுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கிறது உண்மையான ஒன்று. அதையும் மீறி நிறைய பேர் வெளியே போகிறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தங்களுக்கான குடும்ப சுச்சுவேஷன் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அது யார் யாருக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியாது. அதனால எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய தொழிலாக இருந்தால் அது நமக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதில் முதல் தொழில் பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங் தான். டெய்லரிங் மட்டும் இல்லை, என்னென்ன எனக்கு என்னென்ன தெரியுமோ எல்லா விதமான வீடியோஸுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு விரும்புகிறேன். மறக்காமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு நான் உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you friends. Bye.